இனிய உறவுகளுக்கு காலை வணக்கம். இன்னைக்கு நம்ம பண்ண போகிறது மஷ்ரூம், Malai Mushroom தான். ரொம்ப க்ரீமியாக ரொம்ப சூப்பராக இருக்கும். அதை நம்ம மண் சட்டியில் தான் பண்ண போகிறோம். மஷ்ரூம் வந்து எப்போவுமே திக்காக தான் பண்ணுவோம். ஒரு குழம்பு மாதிரி பண்ணிவிட்டு சாப்பாட்டில் வச்சு சாப்பிட்ற மாதிரி பண்ணுறதுக்காக தான். மஷ்ரூம் என்ன ଆଜି ଆମେ ଗ୍ରେଭି ଟାଇପ୍ର କରିବା ପାଇଁ ଯାଉଛି। ବଢ଼ିଆ କ୍ରିମି ବେସ୍ ରହିବ। ସେଇଥିପାଇଁ ମସରୁମ୍ ନା ଫାଷ୍ଟ ଫ୍ରାଏ କରିକି ସେଇଟା ପେଷ୍ଟ କରିବା ପାଇଁ ଦରକାର। ସେଇଥିପାଇଁ ମସରୁମ୍ ଏମିତି ପତଳା ପତଳା କଟ୍ କରିକି ମୁଁ ତେଲରେ ଫ୍ରାଏ କରୁନାହାନ୍ତି, ଏୟାର ଫ୍ରାୟର ପିଆଜ ଫ୍ରାଏ କରିକି ବି ଆମେ ଗ୍ରାଇଣ୍ଡ କରିକି ୟୁଜ୍ କରିପାରିବେ। ସେଇଥିପାଇଁ வெங்காயம் வந்து ரொம்ப சின்ன சின்னதாக கட் பண்ணிவிட்டு நம்ம எண்ணெயில் ஃப்ரை பண்ணிவிட்டு அந்த கோல்டன் ப்ரௌன் கலரில் வெங்காயம் ஆனது பேஸ்ட் பண்ணி போட்டால் ரொம்ப நல்லாயிருக்கும். நான் எண்ணெயில் ஃப்ரை பண்ணாமல் அது ஏர் ஃப்ரையரில் போட்டு நம்ம ஃப்ரை பண்ணிடலாம். எண்ணெய் எல்லாமே நல்லா ஃப்ரை ஆகிடும். அந்த மாதிரி பண்ணிவிட்டு அரைச்சிட்டு அந்த பேஸ்ட்டு யூஸ் பண்ண போகிறேன் நான். எண்ணெயில் போட்டு ஃபுல்லாக ஃப்ரை பண்ணுறதை விட ஏர் ஃப்ரையரை வச்சு ஃப்ரை பண்ணாவே நல்லா ஃப்ரை ஆகிடும். ଏଇଟା ଏୟାର ଫ୍ରାୟର ଟ୍ରେ, ସେ ଭିତରେ ପକେଇକି ଆମ 180 ଡିଗ୍ରୀରେ ମ୍ୟାକ୍ସିମମ୍ 10 ମିନିଟ୍ସ ନାଇଁ ତ 5 ମିନିଟ୍ସ ଭିତରେ ବି ଫ୍ରାଏ ହେଇଯିବ। ଆମେ କେତେ ଫ୍ରାଏ କରିବା ପାଇଁ ଦରକାର ସେଇଟା ଦେଖିକି ବିନା ତେଲରେ ଆମେ ଫ୍ରାଏ କରିକି ୟୁଜ୍ କରିପାରିବ। இது ஏர் ஃப்ரையரோட ட்ரே 180 டிகிரியில் வச்சுட்டு மேக்ஸிமம் 5 மினிட்ஸ் ବି வச்சோம்னாவே நம்மளது நல்லா ஃப்ரை ஆகிடும். மஷ்ரூம் வந்து அந்த தோல் கொஞ்சம் கலர் இது ஒரு மாதிரி இருக்குது. ஃப்ரெஷ் மஷ்ரூம் தான், ஆனால் கலர் கொஞ்சம் ஒரு மாதிரி இருக்கிறதால இப்படி அந்த சைடில் இருக்கிற தோலெல்லாம் வந்து எடுத்துடலாம். எடுத்துட்டு அதை நாலாக நம்மளுக்கு எப்படி வேணுமோ அந்த மாதிரி கட் பண்ணிவிட்டு கொஞ்சம் மைதா மாவு போட்டு நல்லா பவுடர் போட்டுட்டு அதில் கொஞ்சம் மிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் க்ளீன் பண்ணோம்னா நல்லா ஒயிட் ஆகிடும், அழுக்கு ஃபுல்லாக போயிடும். ଟିକେ ମଇଦା ଏମିତି ମସରୁମ୍ କ୍ଲିନ୍ କରିକି ଟିକେ ମଇଦା ପକେଇକି ନାଇଁ ତ କର୍ଣ୍ଣଫ୍ଲୋର୍ ପକେଇକି ଭଲ ମିକ୍ସ କରିକି ଧୋଇବା ଟାଇମ୍ରେ ମସରୁମ୍ର ଉପରେ ବ୍ଲାକ୍ ବ୍ଲାକ୍ ଅଛି ନା, ସବୁ ବାହାରିକି ଆସିଯିବ। ବଢ଼ିଆ କଲର୍ ବି ଭଲ ହ୍ୱାଇଟ୍ କଲର୍ ହେଇଯିବ। ଏଇଟା ଆମ ଭାତ ସାଙ୍ଗରେ ଖାଇବା ପାଇଁ କରିବା ପାଇଁ ଯାଉଛି। ସେଇଥିପାଇଁ କ୍ରିମି ପେଷ୍ଟରେ ଟିକେ ପାଣିଆ ଟାଇପ୍ର ରହିବ, ଟିକେ ମିନ୍ସ ବେଶୀ ପାଣି ନାହିଁ, ମିଡ଼ିୟମରେ ରହିବ, ଖାଇବା ପାଇଁ ବି ବଢ଼ିଆ ଟେଷ୍ଟ ଆସିବ। மஷ்ரூம் வந்து நம்ம இந்த அளவுக்கு கட் பண்ணிட்டாவே போதும். அந்த ஸ்டெம் வந்து எடுத்துட்டு ஒரு ரெண்டாக கட் பண்ணிடலாம். கட் பண்ணிட்டு ரொம்ப சின்ன சின்னதாக கட் பண்ண வேணாம், 4 பீஸாக கட் பண்ணிட்டு தான் பண்ண போகிறோம் நம்ம. அது ரொம்ப சின்ன மஷ்ரூமானா 2 பீஸ் இருந்தாவே போதும். ரொம்ப பெருசாக இருந்ததுன்னா ஒரு 4 பீஸ் கட் பண்ணிட்டு பண்ணலாம் மஷ்ரூமை. அந்த சேம் டைமில் வந்து நம்ம ஏர் ஃப்ரையரில் வந்து வெங்காயம் வந்துட்டு நல்லா பேஸ்ட் ஃப்ரை பண்ணுறதுக்காக வச்சுருக்கோம். அது பிரியாணிக்கெல்லாம் போடுற மாதிரி கோல்டன் ப்ரௌன் கலரில் வெங்காயம் வரும்ல, அந்த மாதிரி பண்ணிவிட்டு நம்ம யூஸ் பண்ணோம்னா நல்லாயிருக்கும். அதுக்கப்புறம் மஷ்ரூம் ஃபுல்லாக கட் பண்ணியாச்சு. போட்டுட்டு கொஞ்சம் மைதா மாவு போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு க்ளீன் பண்ணி எடுத்துட்டேன். க்ளீன் பண்ண மஷ்ரூம் வந்து நம்ம வெங்காயம் வந்து ஆல்ரெடி ஏர் ஃப்ரையரில் பேஸ்ட் பண்ணி அது ஃபுல்லாக அந்த வெங்காயத்தை எடுத்து பேஸ்ட் பண்ணியாச்சு. பேஸ்ட் பண்ண வெங்காயமும் மஷ்ரூமில் போட்டுடலாம். இது கூட வந்துட்டு கொஞ்சமாக தயிர் போடணும். தயிர் ரொம்ப புளிப்பாக இருக்கிற வேணாம், நார்மல் தயிர். ପିଆଜ ନା ଗୋଲ୍ଡେନ୍ କଲର୍ ହେଇଗଲା, ଆମ ପେଷ୍ଟ କରିକି ମସରୁମ୍ ସାଙ୍ଗରେ ପକେଇବା ପାଇଁ ଦରକାର ମସରୁମ୍ ଧୋଇକି।
ତାପରେ ଟିକେ ଦହି ପକେଇବା ପାଇଁ ଦରକାର, ଜିଞ୍ଜର ଗାର୍ଲିକ୍ ପେଷ୍ଟ, ଲୁଣ ଟିକେ, ହଳଦୀ ଟିକେ, ଗରମ ମସଲା ଆଉ ଟିକେ ମିର୍ଚି ପାଉଡର, ଧନିଆ ପାଉଡର ଟିକେ ପକେଇକି ମିକ୍ସ କରିବା ପାଇଁ ଦରକାର। ମିକ୍ସ କରିକି ଏଇଟା ଆମ ଆଉ କ'ଣ କ୍ରିମ୍, ପିଆଜ ସବୁ ୟୁଜ୍ କରିବା ନାହିଁ। ସାଙ୍ଗେ ସାଙ୍ଗେ ଏଇଟା ତରକାରୀ କରିବା ପାଇଁ ରେଡ଼ି କରିବ। தயிர் கொஞ்சம் புளிப்பு இல்லாத தயிர், கொஞ்சமாக மஞ்சத்தூள், உப்பு, இஞ்சி பூண்டு பேஸ்ட், கரம் மசாலா கொஞ்சம், கொஞ்சம் மிளகாத்தூள், கொஞ்சம் தனியாத்தூள், ஜீரகத்தூள் போட்டுட்டு மிக்ஸ் பண்ணிடலாம். இது மட்டும்தான். இதுக்கப்புறம் வெங்காயமெல்லாம் போட்டு எதுவுமே மிக்ஸ் பண்ண போகிறதில்ல. அப்படியே மண் சட்டியில் போட்டுட்டு எண்ணெயில் நம்ம கொஞ்சம் பட்டை, ஏலக்காய், கிராம்பு போட்டுட்டு அப்படியே போட்டுட்டு சிம்மில் வச்சு வேக வச்சோம்னாவே நல்லா இந்த வெங்காயம் வந்து ஃபுல்லாக பேஸ்ட் ஆகிட்டு மஷ்ரூமும் நல்லா வெந்துடும். ଆଉ ଅଲଗାଟା ଏଇଟା ମସଲା ଆଉ ପକେଇବା ପାଇଁ ଦରକାର ନାହିଁ। ମସରୁମ୍ ସାଙ୍ଗରେ ଗୋଟେ ଟାଇମ୍ ପକେଇକି ଭଲ ମିକ୍ସ କରିଦେବ। ତାପରେ ମାଟି ହାଣ୍ଡିରେ ତେଲ, ସୋରିଷ ତେଲ ୟୁଜ୍ କରିକି ଆମ ବିରିୟାନୀ ପତ୍ର ସବୁ ପକେଇକି ଏଇଟା ମିକ୍ସ କରିକି ୟୁଜ୍ କରିବା ଟାଇମ୍ର ବଢ଼ିଆ କ୍ରିମି ପେଷ୍ଟର ମସରୁମ୍ ରହିବ। ସବୁବେଳେ ଗୋଟେ ଟାଇପ୍ର କରିକି ଖାଇବା ପାଇଁ ଟିକେ ଡିଫରେଣ୍ଟ ରହିବା ପାଇଁ ଏମିତି ଟ୍ରାଏ କରୁଛି। ବଢ଼ିଆ ଟେଷ୍ଟ ବି ଭଲ ଅଛି।
ଟେଷ୍ଟ ବି ବଢ଼ିଆ ରହିଛନ୍ତି ଏଇଟା।
ମିର୍ଚି ପାଉଡର ସବୁ ମିକ୍ସ କରିକି ପିଆଜ ନା ଭଲ ରେଡ୍ କଲର୍ ହୋଇଗଲା ତ ପିଆଜ ବେଶୀ ବ୍ଲାକ୍ ହେବା ପାଇଁ ଦରକାର ନାହିଁ। କ୍ରିସ୍ପି ଟାଇପ୍ର ପିଆଜ ହେଇଗଲା ଟାଇମ୍ରେ ଆମେ ଗ୍ରାଇଣ୍ଡ କରିବା ପାଇଁ ଦରକାର। ସେ ପିଆଜ ପକେଇକି ମସରୁମ୍ର ଭଲ ମିକ୍ସ କରୁଛନ୍ତି। ଉப்பு, ଲୁଣ, ରାଗ ସବୁ ଇକ୍ୱାଲ୍ରେ, ହଳଦୀ ସବୁ ଏବେ ମିକ୍ସ କରିକି ମ୍ୟାକ୍ସିମମ୍ 5 ମିନିଟ୍ସ ରଖିବା ପାଇଁ ଦରକାର ସେ ମସଲାରେ। அந்த மசாலா கூட 5 மினிட்ஸ் நம்ம வச்சாவே போதும், எல்லாமே மசாலா வந்து ஊறிடும், உப்பு காரம் எல்லாமே. அதுக்கப்புறமா வெறுமனே மறுபடியும் வெங்காயமெல்லாம் போட்டு தக்காளி எதுவுமே இதுக்கு தக்காளி வந்து யூஸ் பண்ண வேணாம். ஏன்னா அதுக்கு பதிலாக தான் நம்ம தயிர் யூஸ் பண்ணுறோம், ரொம்ப நல்லாயிருக்கும். டொமேட்டோ யூஸ் କରିବା ପାଇଁ ଦରକାର ନାହିଁ। ସୋରିଷ ତେଲ ନା ମାଟି ହାଣ୍ଡିରେ ପକେଇକି ଏ ତରକାରୀ କରିବା ପାଇଁ ଯାଉଛି। ଏ ତେଲ ପକେଇକି ଗୋଟେ ତେଜ ପତ୍ତା, ଗୋଟେ ଦାଲଚିନି, ପାନମୁରି ଟିକେ ପକେଇବା ପାଇଁ ଦରକାର। கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிட்டு, நான் வந்து செக்கில் ஆட்டின எண்ணெய் தான் யூஸ் பண்ணியிருக்கேன். ஒரு பிரியாணியோட ஏலக்காய், கிராம்பு எல்லாம் போட்டு எண்ணெயில் நல்லா வெந்துட்டோடனே அவ்வளோதான். நம்ம மசாலா மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கிறத போட்டுட்டு அப்படியே சிம்மில் வச்சுட்டு மூடி வச்சிட வேண்டியது தான். நல்லா வெந்துடும். மஷ்ரூம் ஆல்ரெடி தண்ணி விடும், வெங்காயமும் நம்ம அரைச்சி போட்டிருக்கோம், தயிரும் தண்ணி விடும், அதுவே வெந்து வரும் கரெக்டாக. அதில் தக்காளி எதுவுமே போட வேணாம். உப்பு காரமெல்லாம் பார்த்துட்டு கரெக்டாக சிம்மில் வச்சு வேக வச்சிடலாம். ବାସ୍ ଏତିକି। ସବୁ ମସଲା ମିକ୍ସ କରୁଛୁ ନା, ସେଇଟା ଆମ ମାଟି ହାଣ୍ଡିରେ କରିବା ଟାଇମ୍ରେ ମସରୁମ୍ର ଟେଷ୍ଟ ଆଉ ବି ବଢ଼ିଆ ଆସିବ। ସିମ୍ରେ ରଖିକି ବଏଲ୍ କରିବା ପାଇଁ ଦରକାର। ଆଉ କିଛି ଏକ୍ସଟ୍ରା ମସଲା କିଛି ଦରକାର ନାହିଁ। ଟମାଟର ବି ପକେଇବା ପାଇଁ ଦରକାର ନାହିଁ। ஃபுல்லாக வெந்து வந்துச்சுன்னா ரொம்ப கரெக்டாக இருக்கும். சிம்மில் வச்சுட்டு மூடி வச்சிடலாம். மூடி வச்சுட்டு நல்லா வெந்துச்சுன்னா உப்பு காரம் மட்டும் கொஞ்சம் பார்த்துட்டு இன்கேஸ் போடணுன்னா மறுபடியும் போட்டுடலாம். ரொம்ப புளிப்பான தயிர் யூஸ் பண்ணலன்னா ரொம்ப நல்லாயிருக்கும்.
ஃபுல்லாக கொஞ்சம் தண்ணி ஊற்றணும்னு நினச்சிங்களேன்னா அந்த நம்ம மிக்சி க்ளீன் பண்ணியிருக்கோம்ல, அது வந்து கொஞ்சம் தண்ணி மட்டும் சேர்த்தாவே போதும். ஆல்ரெடி இதில் இருக்கிற தண்ணியே ஜாஸ்தி ஆகிடும். மஷ்ரூமே வந்து நல்லா தண்ணி விடும். அதனால இது பாருங்க, மூடி வச்சுட்டு வேக வச்சோடனே இவ்வளோ தண்ணி வந்துச்சு. மறுபடியும் நீங்கள் தண்ணி ஊற்றி வேக வைக்க வேணாம். ଆଉ ମସରୁମ୍ ନା ବେଶୀ ପାଣିଆ ଟାଇପ୍ର ହେଇଯିବ କଭର୍ କରିବା ଟାଇମ୍ରେ। ଏକ୍ସଟ୍ରା ପାଣି ପକେଇକି ସେଇଟା ସିଝିବା ପାଇଁ ଦରକାର ନାହିଁ। ବୋଲ ମସରୁମ୍ ସିଝିବା ଟାଇମ୍ ତକ କଭର୍ କରିକି ରଖିବ ତ, ବୋଲ ମସରୁମ୍ ସିଝିବା ଟାଇମ୍ ତକ କଭର୍ କରିକି ରଖିବ ତ ବଢ଼ିଆ ରହିବ। ମସଲା ଗରମ ସବୁ ପକେଇକି ଟିକେ ରାଗ ଠିକରେ ରହିବା ଟାଇମ୍ରେ ଖାଇବା ପାଇଁ ବଢ଼ିଆ ରହିବ। କ'ଣ ପାଇଁ ନା ଆମ ମସରୁମ୍ ତରକାରୀ ଟାଇପ୍ର କରୁଛି, ଡ୍ରାଇ କରୁନାହାନ୍ତି, ସେଇଟା ପାଇଁ। ମସରୁମ୍ ଭଲ ସିଝିକି ବଏଲ୍ ହେଇକି ଆସିବା ଟାଇମ୍ରେ ଆମେ ଭାତ ସାଙ୍ଗରେ ଖାଇବା ପାଇଁ ରୋଟି ନାଇଁ। இந்த மஷ்ரூம் வந்து குழம்பு மாதிரி இருக்கிறதால நம்ம ரொட்டி கூடவும் இல்லைன்னா சாப்பாடு கூடவும் சாப்பிட நல்லாயிருக்கும். இது வந்து ஆம்ச்சூர் பவுடர் கொஞ்சம் போடுறேன், ரொம்ப நல்லாயிருக்கும் இந்த குழம்புல போட்டால். அதுக்கப்புறம் வந்து கிச்சன் கிங் மசாலா ஒன்று போட்டோம்னாவும் நல்லாயிருக்கும். ମୁଁ ଟିକେ ଆମଚୁର ପାଉଡ଼ର ଆଉ କିଚେନ୍ କିଙ୍ଗ ମସାଲା ନା ଟିକେ ପକେଇ ଦେଇଛି। ବଢ଼ିଆ କ୍ରିମି ଟାଇପ୍ର ରହିବ ଏଇଟା। ଖାଲି ପିଆଜ ଫ୍ରାଏ କରିକି ପେଷ୍ଟ କରିବା ଟାଇମ୍ରେ ତରକାରୀର ଟେଷ୍ଟ ବି ଆଉ ବଢ଼ିଆ ଆସିବ। வெங்காயம் நம்ம வந்து ஃப்ரை பண்ணிட்டு அதை அரைச்சிட்டு போடும்போது குழம்போட டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். குழம்பு நல்லா கொதிக்குது. இது கூட வந்துட்டு ஆம்ச்சூர் பவுடரும், ஆம்ச்சூர் பவுடரும் கொஞ்சம் புளிப்பு இருக்கும். ஆனால் குழம்போட டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லா வரும். கிச்சன் கிங் மசாலாவும் கொஞ்சம் போட்டிருக்கேன். நல்லா கொதிச்சுட்ட உடனே நீங்கள் முந்திரி பருப்பு அரைச்சி ஊற்றுறதுனாலும் போட்டோம்னா நல்லாயிருக்கும். ஆனால் நான் வந்து லாஸ்ட்டாக ஃப்ரெஷ் க்ரீம் போட்டிருக்கேன், போடுவேன். ஃப்ரெஷ் க்ரீம் போட்டோம்னாவே இதோட குழம்பு வந்து பார்க்கவே நல்லா க்ரீமி டைப்பில் இருக்கும். இன்னும் கலர் நல்லா சேஞ்ச் ஆகிடும். சாப்பிடவும் ரொம்ப நல்லாயிருக்கும். மஷ்ரூம் வந்து ஃபுல்லாக தண்ணியெல்லாம் விட்டுட்டு நல்லா கொதிச்சு வர மாதிரி இருக்கணும். மஷ்ரூம் ତରକାରୀ ଭଲ ସିଝିକି ଆସୁଛି। ଏ ଟାଇମ୍ରେ ଥିକ୍ ବି ହେଇଗଲା, ଭଲ ସିଝିକି ଆସୁଛି ତରକାରୀ। ତାପରେ ଆମେ ଟିକେ ଫ୍ରେଶ୍ କ୍ରିମ୍ ୟୁଜ୍ କରିବ ତ ବଢ଼ିଆ ରହିବ। ଆଉ କିଛି ମସଲା ପକେଇବା ନାହିଁ, ଆଉ ପେଷ୍ଟ କାଜୁ ସବୁ ପେଷ୍ଟ କରିକି ବି ପକେଇବା ପାଇଁ ଦରକାର ନାହିଁ। ପିଆଜ ଖାଲି ଆମେ ଫ୍ରାଏ କରିକି ପକେଇ ଦେଉଛୁ ନା, ସେ ଟେଷ୍ଟର ମସରୁମ୍ର ଗ୍ରେଭି ଆଉ ବି ବଢ଼ିଆ ରହିବ। இதில் வெறும் வேறு எதுவும் மசாலா போட வேணாம், கொஞ்சமாக ஃப்ரெஷ் க்ரீம் போடலாம். இன்கேஸ் ஃப்ரெஷ் க்ரீம் உங்ககிட்ட இல்லைன்னா பால் ஏடு எடுத்துகிட்டு ஒரு ஸ்பூனில் வந்துட்டு நல்லா பீட் பண்ணிட்டு போட்டிங்களானாவே போதும். நானும் வந்து fresh cream, Amul fresh cream தான் யூஸ் பண்ணுறேன். ଆପଣ ପାଖରେ ଫ୍ରେଶ୍ କ୍ରିମ୍ ନାହିଁ ନା କ୍ଷୀରରେ ସେ ଉପରେ ସରୁ ଆସିବ ନା, ସେଇଟା ଭଲ ସ୍ପୁନରେ ମିକ୍ସ କରିକି ପକେଇବା ଟାଇମ୍ରେ ବି ସେ ବି ଫ୍ରେଶ୍ କ୍ରିମ୍ରେ ସେମ୍ ଟେଷ୍ଟ ଆସିବ। ଆପଣମାନେ ବି ଟ୍ରାଏ କରିକି ଦେଖନ୍ତୁ, ମସରୁମ୍ ଗ୍ରେଭି ବଢ଼ିଆ ଟେଷ୍ଟ ଭାତ ସାଙ୍ଗରେ ଖାଇବା ପାଇଁ ଆଉ ତରକାରୀ ଟାଇପ୍ର। நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். மஷ்ரூமில் குழம்பு ரொம்ப சூப்பராக இருக்கும். ஃப்ரெஷ் க்ரீமை போட்டோடனே குழம்போட டேஸ்ட் வந்து இன்னும் நல்லா மாறிடுச்சு. ரொம்ப நல்லாயிருக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு பிடிச்சிருந்தா என்னோட சேனல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நிறைய கொத்தமல்லி போட வேணாம். மஷ்ரூமோட அந்த ஸ்மெல் வந்து கொத்தமல்லி வந்து கம்மியான மாதிரி ஆகிடும். அதனால தான் நான் கருவேப்பிலை கொத்தமல்லி எதுவுமே யூஸ் பண்ணல. மஷ்ரூம் ତରକାରୀରେ ବେଶୀ କୋରିଆଣ୍ଡର ଲିଭ୍ସ, ପୁଦିନା ଲିଭ୍ସ ୟୁଜ୍ କରିବା ପାଇଁ ଦରକାର ନାହିଁ। Thank you.